பீகாரில் ராகுல் காந்தி தலைமையில் வாக்காளர் அதிகார பேரணி. தேர்தல் ஆணையம் வாக்குகளை திருடவிடமாட்டோம் என திட்டவட்டம். வாக்கு திருட்டு புகாருக்கு தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் மறுப்பு. அனைத்து கட்சிகளையும் சமமாக பார்ப்பதாக விளக்கம். இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட பொருட்களையே வாங்க வேண்டுமென நாட்டு மக்களுக்கும் சிறு வணிகர்களுக்கும் பிரதமர் மோடி வேண்டுகோள். புதுச்சேரியில் நடைபெற்றது பாமக பொதுக்குழு அல்ல என வழக்குரைஞர் பாலு விளக்கம். எந்த வகையிலும் பாமகவை கட்டுப்படுத்தாது என்றும் உறுதி. அமைச்சர் KN நேருவின் சகோதரர் ராமஜெயம் கொலை வழக்கு விரைவில் முடிவுக்கு வரும் என காவல் அதிகாரி வருண்குமார் தகவல். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளியில் திரள் ஓட்டப் போட்டி. வெளிநாடுகள், வெளிமாநிலங்களைச் சேர்ந்தவர்கள் உட்பட 2000 பேர் பங்கேற்பு. தமிழ்நாட்டில் மூலதன செலவுகள் குறைந்திருப்பதற்கு anbumani ramadoss கண்டனம். வீண் செலவில்தான் முதலிடம் பிடித்திருப்பதாக சாடல். குற்றால அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட நிலையில் ஐந்தருவியில் மட்டும் குளிக்க அனுமதி அளிக்கப்பட்டதால் போக்குவரத்து நெரிசல். ராணிப்பேட்டை மாவட்டம் சித்தாதூர் கிராமத்தில் உள்ள நீர்நிலைகளில் 3000 பனை விதைகளை நட்டு தனியார் அறக்கட்டளை விழிப்புணர்வு. நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்யும் கனமழை காரணமாக கபினி மற்றும் கிருஷ்ணராஜசாகர் அணைகளிலிருந்து காவிரியில் கூடுதல் நீர் திறப்பு.